இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, வீரப்பூர் பெரிய காண்டியம்மன் அன்னமார் சுவாமிகள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள பெரிய காண்டியம்மன் கோயில் கொண்டு அருள்பாலித்து வரும் தலம்தான் வீரப்பூர். இங்கு பெரிய காண்டியம்மன் கோயிலுக்கு அருகில் அன்னமார் சுவாமிகள் எனப்படும் பொன்னர் சங்கர் கோயில் உள்ளது. அருகில் நான் இருக்கிறேன், கவலை ஏன், பயம் ஏன் உங்களுக்கு என காவல் தெய்வமாய் பிரம்மாண்டமான உயரத்தில் மிரட்டும் விழிகளுடன் இருக்கும் மந்திர காத்த மகாமுனி சிலை, காளை மாட்டுடன் கூடிய சாம்புவான் சிலை ஆகியன உள்ளன. அருகே வீரமலை மீது பெரிய காண்டியம்மன் தவம் செய்த இடமென கூறப்படும் தவசு கம்பம் உள்ளது. வீரமலையின் ஒரு பகுதியில் கூவானம் பள்ளம் வீரப்போர் நடந்த இடமாக கருதப்படும் படுகளம் கோயில், அண்ணன்மார் சுவாமி கதையில் வெள்ளாங்குளம் என்று கூறப்படும் இனாம் குளத்தூர் வளநாடு அண்ணன்மார் கோட்டை கோயில், கரூர் மாவட்டம் மாயனூர் அருகே உள்ள செல்லாண்டியம்மன் கோயில் என வீரப்பூரை பொன்னர் சங்கரை மையமாக கொண்ட கோயில்கள் முக்கிய இடங்கள் என குறிப்பிட்டுச் சொல்வதற்கு ஏராளம் உள்ளன. இங்கும் மிரட்டும் விழிகளுடன் இருக்கும் மந்திரம் காத்த மகாமுனி சிலை பிரம்மாண்டமான உயரத்தில் உள்ளது. இந்த சிலை ஆற்றல் வாய்ந்தது. நமது வாழ்க்கையில் இடையூறாக இருக்கிற பில்லி சூனியம் நீங்க இங்கு வழிபடுவது வழக்கம். காளை மாட்டுடன் கூடிய சாம்புவான் சிலையும் இங்கே உள்ளன. மேலும் பெரிய காண்டியம்மன் தவம் செய்த இடம் என கருதப்படும் தவசு கம்பம் வீரமலை மீது உள்ளது. வீரமலையின் ஒரு பகுதியில் கூவானம் பள்ளம் வீரப்போர் நடந்த இடமான படுகளம் கோயில், அண்ணன்மார் சுவாமி கதையில் வெள்ளாங்குளம் என்று கூறப்படும் இனாம் குளத்தூர் ஆகியவை உள்ளன. மேலும் வளநாடு அண்ணன்மார் கோட்டை கோயில், கன்னிமார் அம்மன் கோயில், மாயனூர் செல்லாண்டியம்மன் கோயில் மற்றும் பொன்னர் சங்கரை மையமாக வைத்து கோயில்கள் வீரப்பூரை சுற்றி ஏராளமாக உள்ளன. வீரப்பூரில் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரியன்று திருவிழா தொடங்கும். அதைத் தொடர்ந்து காப்பு கட்டுதல், படுகளம், வேடாபொறி, தேரோட்டம் கோலாகலமாக நடைபெறும். பல லட்சம் பக்தர்கள் கூடும். இப்படி ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவை வேறு எங்கும் பார்க்க முடியாது. இங்கு சென்று பெரிய காண்டியம்மன் கோயிலில் மனதார வேண்டி வந்தால் நமக்கு ஏதாவது பில்லி சூனியம் பாதிப்பு இருந்தால் அகலும் என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கை. இது வெறும் குலதெய்வமாக இல்லாமல் பக்தர்கள் அனைவரும் வணங்கும் தலமாக உள்ளது. நிம்மதியான வாழ்க்கைக்கு நீண்ட நம் கரங்களை கடவுளை நோக்கி குவித்து வணங்குவோம்.